ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆறாம் திருமுறையில் இருக்கிற உலகப்பேருல அடுத்த வர பாடல்களை நம்ம பார்க்க போகிறோம். பக்தர்கள் பாடினர் பணிந்து நின்றாடினர், முத்தர்கள் மெய்ப்பொருள் முன்னி மகிழ்ந்தனர், சித்தர்கள் ஆனந்த தெள்ளமுதம் உண்டனர், சுத்த அருட்பெருஞ்சோதியார் தோன்றவே. தூயதான அருட்பெருஞ்சோதியையுடைய ஆண்டவன் என் முன் தோன்றி காட்சி தந்துருளியதால் பக்தியையுடைய பெருமக்கள் பணிந்து பாடியும் ஆடியும் மகிழ்கின்றனர். முக்திக்குரிய ஞான ஒழுக்கங்களை உடையவர் மெய்ப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை எண்ணி மகிழ்கின்றார்கள். ஞானிகளும் சித்தர்களும் தெளிந்த அமுதத்தை உண்டு இன்புறுகின்றார்கள். மக்களே, இந்த பாடலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே புரிகிற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பக்தர்கள் பாடினர் பணிந்து நின்றாடினர். அதாவது பெருமக்கள், அதாவது நாம் அனைவருமே அவருடைய வருகையை பார்த்து ஆடுவோம் பாடுவோம், சரிங்களா? அதுதான் இதுக்கு பொருள். முந்தைய சில பாடல்களிலே பார்த்தோம், மெய்யடியார்கள் ஆடினர் பாடினர். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வரிகள் வருது. தவறி பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஆனந்த தெள்ளமுதம் உண்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல சித்தர்களும் ஞானிகளும் தெளிந்த அமுதம் உண்ணுகிறார்கள், சரிங்களா? அப்போ தூயமான சுத்தமான அமுதம் அது. ஸோ அதை வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தோன்றும் தருணத்தில் இவை அனைத்தும் நிகழ்கின்றது. மக்களே, அதே போல் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து சித்தர்களை வந்து நீங்கள் வந்து இழிவாக பேசுகிறீங்க, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து அறியாமையில் வந்து சொல்கிறாங்க. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சித்தர்களும் முக்தர்களும் அப்புறம் ஞானிகளும் எல்லாருமே தெள்ளமுதம் உண்டனர். எப்போதுனா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தோன்றிய பிறகு இதெல்லாம் நடக்குது. அப்போது இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையான நிலையை, அதாவது அருள்ஜோதி நிலையை அடையாமல் யோகம் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அப்போது இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா முழு தத்துவங்களையும் கடந்தவர்கள் கிடையாது. இந்த இடத்துல நம்ம அதை புரிஞ்சிக்கணும். சித்தர்கள் மார்க்கம் குழந்தை மார்க்கம்னு சொல்லியிருக்காரு. இதுலேருந்தே நமக்கு இந்த உண்மை தெரிய வேணாமா? இரண்டாவது, இதை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நம்ம 8th standard படிக்கிறோம். 8th ஸ்டாண்டர்டில் ஒரு டீச்சர் இருக்காங்க, ஓகேங்களா? அந்த டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு வந்து பார்த்தீங்கன்னா 8th standard வரைக்கும் தான் எடுக்கிறதுக்கு குவாலிஃபை ஆனவங்க. ஸோ அவங்க மூலயமா நம்ம அந்த சிலபஸை மட்டும் தான் கற்றுக்க முடியும். அவங்களே நினைச்சாலும் அடுத்த கிளாஸுக்கு போய் அவங்க எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். அந்த மாதிரி தான் சித்தர்களும். ஸோ அவங்க வந்து ஒரு கட்டம் வரைக்கும் தான் நமக்கு சில விஷயங்களை உணர்த்துவாங்க. அதுக்கு மேலே நம்ம போகணும்னா அடுத்த கட்டத்துக்கான வாத்தி நமக்கு தேவை. ஸோ இந்த இடத்துல நம்மளோட வாத்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலார் தான் நம்மளோட வாத்தி, சரிங்களா? ஸோ அவர்கிட்ட இருந்து தான் நம்ம அருள்ஜோதி ஆவது எப்படி என்பதை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இறைவன் நிலை என்பது அருள்ஜோதி நிலை, அந்த முக்தி, அந்த முழுமையான முக்தி நிலை, ஓகேங்களா? அந்த நிலையை வந்து நாம் அடைய வேணும்னா அதை யார் அடைஞ்சாங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டு தான் நம்ம அந்த நிலையை அடைய முடியும். சும்மா அந்த சித்தர்கள் இங்கே அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக எல்லா தத்துவங்களையும் கடக்கலை. இப்போ இந்த வரிகளே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஆதாரம். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அறியாமை என்னும் பேய்ப்பிடியில் நாம் சிக்கிவிடக்கூடாது. அதுவும் மெய்நெறியில் அது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தான ஒரு விஷயம். ஸோ நம்ம வழி தவறி போகுது என்பது. ஸோ அதை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சு தெளிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஓகே மக்களே, எல்லாருக்கும் இந்த பாடலுடைய வரிகள் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். மேலும் சில பாடல்களை நாம் அடுத்தடுத்த தினத்தில் பார்ப்போம். பிறகு அனைவரும் நாம் விசேட நன்முயற்சியில் இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஓகே மக்களே, மிக்க நன்றி.